திருக்குறள் அதிகாரம் இருபத்து எட்டு, கூடா ஒழுக்கம். மானுட வாழ்க்கையிலே, தனிமனித வாழ்க்கையில் அவர்கள் பின்பற்றக்கூடிய அறங்களை இரண்டு வகையாக வள்ளுவர் பிரித்து பார்க்கிறார். காரணம், அவர் வாழ்ந்த காலத்திலே இருந்த சமூக நிலைமை மட்டுமல்லாமல் இன்றைய வரை அது தொடர்ந்து கொண்டு இருப்பதை நாம் காணலாம். ஒரு தனிமனிதன் வாழ்கின்ற வாழ்க்கையிலே செய்யத்தகுந்தவை இவை, செய்யத்தகாதவை இவை என்று வரையறுத்து கூறுவதுதான் அறம் என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்படி தனிமனிதன் பின்பற்றுகிற வாழ்க்கையிலே இரண்டு விதமான அறங்களை வள்ளுவர் பார்க்கிறார். ஒன்று இல்லறம், மற்றொன்று துறவறம். இல்லறம் என்று சொன்னால் தனிமனிதன் தன் வாழ்க்கை துணையோடு இணைந்து வாழ்ந்து அதனால் பெரும் பயனாகிய மக்கட்பெற்று மக்கட்பேறு என்ற செல்வங்களை பெற்று மேலும் அன்புடையவனாக வளர்ந்து சமுதாயத்திலே விருந்தோம்புவனாக இருந்து சமுதாய கடமைகளை ஆற்றுகின்ற வல்லவனாக இல்லறத்தான் இருக்க வேண்டும் என்று கருதி அந்த இல்லறத்தானுக்குரிய அறங்களாக பல கருத்துக்களை வள்ளுவர் வலியுறுத்துகிறார். அதுபோல துறவற நெறியை பின்பற்றுபவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறார். துறவரத்தில் இருப்பவர்கள் முற்றத் துறந்தவர்களாக, அதாவது இறைவன் ஒருவனே, அவனை மட்டுமே எண்ணிக்கொண்டு தியானத்தினாலோ அல்லது பல்வேறு வகை நெறிகளாலோ இறை இறையை அடைவது என்ற ஒரே குறிக்கோளிலே முற்றத் துறக்கின்ற துறவுதான் உண்மையான துறவு. ஆக இல்லறத்திலும் பிழைகள் ஏற்படுகின்றன, துறவரத்திலும் பிழைகள் ஏற்க ஏற்படுகின்றன. ஆக இல்லறத்திலே ஏற்படுகின்ற பிழைகளையும் சுட்டி காட்டுகிறார், துறவரத்திலே ஏற்படுகின்ற பிழைகளையும் சுட்டி காட்டுகிறார். அப்படி அந்த பிழைகளை அவர் சுட்டி காட்டுவதற்கு என்ன காரணம் என்றால், அடிப்படையாக மனிதன் என்பவன் ஒழுக்கத்தோடு வாழப் பிறந்தவன் என்பதற்காகத்தான். ஆகையினால தான் தொல்காப்பியர் சொல்லும் பொழுது உயர்தினை என்மனார் மக்கட் சுட்டே என்று சொல்லுகிறார்.
அதாவது உயர்திணை என்று சொன்னால் திணை என்ற சொல்லுக்கே ஒழுக்கம் என்று பொருள். ஆக உயர்ந்த ஒழுக்கமுடையவர்கள் மட்டுமே மக்கள் என்று சுட்டிக்காட்டப்படுவர் என்றால் என்ன பொருள்? ஒழுக்கம் குறைந்தவர்கள் விலங்கு என்று சொல்லுகிறார் என்று பொருள். ஆக உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே, அகிரிணை என்மனார் அவர் அல பிறவே என்று சொல்லுவதிலிருந்து ஒழுக்கம்தான் இந்த மானுடத்துக்கு அல்லது ஆறறிவு உயிர்க்கு உரிய ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி சொல்லும் பொழுது ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக இழுக்கம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார். அதுபோல தீ ஒழுக்கம் என்ற ஒரு சொல்லையும் பயன்படுத்துகிறார். அப்படி அந்த தீ ஒழுக்கம், இழுக்கம் என்பதையெல்லாம் இல்லறத்தாருக்கு பயன்படுத்துகின்ற ஒன்றாக நாம் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் இல்லறத்தான் ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்கின்ற வாழ்க்கைதான் இல்லறத்தானுக்கு உரிய ஓர் அறம். அப்படி அவன் தவறு செய்கிறான் என்று சொன்னால் அந்த ஒழுக்கம் தவறிய ஒழுக்கம் ஆகும் என்பதற்காகத்தான் கோவலன் கண்ணகி வாழ்க்கை எடுத்து சொல்லக்கூடிய இளங்கோவடிகள் அங்கே கண்ணகி தன்னுடைய கணவனுடைய தவறாக சொல்லும் பொழுது போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் என்று சொல்லுகிறார். ஆக போற்றா ஒழுக்கம் என்று சொன்னால் தனிமனித இல்லற வாழ்க்கையிலே பலர் சிறப்பாக சொல்லக்கூடாத ஒரு சொல்லக்கூடாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக மனிதர் என்பவன் அடிப்படையிலேயே அறங்களுக்கு கட்டப்ப கட்டுப்பட்டவன். அந்த அறங்களுக்கு கட்டுப்படாமல் நீங்கள் போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் என்று அங்கே இளங்கோவடிகள் கண்ணகி வாயிலாக சுட்டி காட்டுகிறார். அது இல்லறத்தாருக்குரிய ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதுபோல துறவியாக இருப்பவர்கள் செய்கின்ற அந்த தீய ஒழுக்கத்தை இங்கே கூடா ஒழுக்கம் என்று சொல்லுகிறார். கூடா ஒழுக்கம் என்பது எதிர்மறை சொல்தான். அப்படி எதிர்மறை சொல்லினாலே என்ன சொல்ல வருகிறார்? ஒன்று இல்லறத்தானாக இருக்கிறாயா, நீ இல்லறத்தானாகவே இரு. இல்லை துறவரத்தானாக இருக்கிறாயா, துறவரத்தானாகவே இரு. ஆற்றிலே ஒரு கால் சேற்றிலே ஒரு கால் வைத்து கொண்டு வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கிறதே, அது மானுட வாழ்க்கைக்கு பொருந்தாது என்பதைத்தான் இங்கே கூடா ஒழுக்கம் என்பதிலே சொல்லுகிறார். இப்பொழுதும் நாம் நம்முடைய நாட்டிலே துறவி என்று எடுத்து பார்க்கும் பொழுது வீரத்துறவியாக இருந்த விவேகானந்தரை நாம் நினைத்து பார்க்கிறோம். அதை போலவே தமிழ்நாட்டிலே அந்த துறவு மடத்திலே இருந்து வாழ்ந்து மறைந்த அற்புதமான ஒரு அறிஞராக திகழ்ந்தவர் நம்முடைய ராமகிருஷ்ண மடத்தை சார்ந்த திருவாசக உரையாசிரியராகவும் விளங்கி முன்னாள் அமைச்சர் சுப்பிரமணியம் அவர்களுடைய சிற்றப்பாக சிற்றப்பா என்ற அந்த நிலையிலும் விளங்கியவர் சுவாமி சித்பவானந்தா அவர்கள். இவருடைய வாழ்க்கையெல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது தனக்கென வாழாது பிறர்க்கென முயலினராக இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட துறவிகள்தான் துறவிகளை தவிர து துறவு துறவரத்திலே இருந்து கொண்டு தீய ஒழுக்கத்திலே இருந்தால் அவர்களை துறவி என்று சொல்ல முடியாது. அது அந்த ஒழுக்கம் கூடாது என்பதற்கா. அப்போ ஒழுக்கம் என்றால் வாழ்க்கை நிலை. அந்த வாழ்க்கை நிலை நிலையிலே கூடாத வாழ்க்கை நிலை என்பது என்ன என்பதைத்தான் கூடா ஒழுக்கம் என்று சொல்லுகிறார். வரிசையாக குறட்பாவை ஒவ்வொன்றாக சொல்லி அதன் பொருளை காண்போம். முதலிலே வஞ்ச மனத்தான் படிற்று ஒழுக்கம் பூதங்களைந்தும் அகத்தே நகும் என்று சொல்லுகிறார். ரொம்ப எவ்வளோ அருமையான சிந்தனை பாருங்க. அதாவது அவன் வெளி வேடத்திலே துறவியாக இருக்கிறான். வெளி வேடத்திலே துறவியாக இருந்து கொண்டு மனதுக்குள்ளே வஞ்சகம் இருக்கிறது. அப்படி வஞ்ச மனத்தான், அதாவது வஞ்சகம் மனம் என்று சொன்னால் எப்பொழுதுமே அந்த தீய சிந்தனை உடைய ஒரு மனம். அப்படிப்பட்ட ஒரு மனத்து அப்படிப்பட்ட மனமுடையனுடைய படிற்று ஒழுக்கம். படிற்று ஒழுக்கம்னா படிறு என்றால் குற்றம் என்று பொருள். ஆக குற்றமான வாழ்க்கை நிலை இருந்தால், ஒழுக்கம் என்பது இங்கே வாழ்க்கை நிலை. ஆக வஞ்ச மனத்தை உடைய அந்த துறவியினுடைய வாழ்க்கை நிலை, அதை வெளியார் தெரிந்து கொண்டு அவனை இகழ வேண்டிய அவசியமில்லை. அவனுடைய உடம்புக்குள்ளே இருக்கின்ற ஐம்பூதங்கள், ஐம்பூதங்கள் என்றால் நிலத்தின் வடிவமாக இருப்பது, நிலத்தின் அமைப்பாக இருப்பது நம்முடைய தசை, நீரின் அமைப்பாக இருப்பது குருதி, நெருப்பின் அமைப்பாக இருப்பது நமக்கு இருக்கக்கூடிய என்சைமங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பசியை தூண்டுகின்ற அந்த சாறுகள். அடுத்து நெருப்பு, அதுக்கடுத்து ஆகாயம் என்று சொல்லக்கூடியது நம்முடைய உடம்புகளுக்குள்ளே இருக்கின்ற இடைவெளிகள் ஆகாயம் என்று சொல்லப்படும். அடுத்து காற்று என்பது நாம் சுவாசிப்பது, உள்மூச்சு வெளிமூச்சு. இப்படி நம்முடைய உடம்புகளே, உடம்பு இயங்குவதே ஐம்பூதங்களால் தான். ஆக அவன் உடம்புக்குள்ளே இருக்கின்ற ஐம்பூதங்களே அவனை பார்த்து நகும் என்றால் என்ன அர்த்தம்? பரிகாசமாக சிரிக்கும். ஆக இந்த துறவி நினைத்து கொள்ளலாம், அவன் செய்கிற தவறு பிறருக்கு யாருக்கும் வெளிப்படவில்லை அல்லவா, ஆகையினாலே நாம் இந்த மனத்தோடையே இருந்து கொள்ளலாம், இந்த நம்முடைய தவறுகளை செய்து கொண்டே இருக்கலாம் என்று அவன் கருதுவானே ஆனால் அவனுடைய மனத்தை மனத்திலே இருக்கின்ற அந்த உணர்வுகளை பார்த்து அவனுடைய உடம்பிலே இருக்கின்ற அந்த ஐம்புலன்களே, அந்த ஐந்து பூதங்களினுடைய அமைப்பே பரிகசித்து சிரிக்கும். ஆகையினால் நீ பிறர் பரிகசிக்க வேண்டும் என்று நினைக்காதே, உனக்குள்ளேயே இருக்கின்ற அந்த மனச்சாட்சி உன்னை பயமுறுத்தும், உன்னை அச்சுறுத்தும். ஆகையினால உன்னுடைய உடம்பே உன்னை பார்த்து பரிகசிக்கும் என்பதைத்தான் வஞ்ச மனத்தான் படிற்று ஒழுக்கம் பூதங்களைந்தும் அகத்தே நகும் என்று சொல்லுகிறார். இரண்டாவது குரட்பா என்ன சொல்லுகிறார் பாருங்கள். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின். தன் நெஞ்சம், ஏன்னா எல்லாருக்கும் மனச்சாட்சி இருக்கு. மனிதனாக பிறந்தவனுக்கு மனச்சாட்சி கண்டிப்பாக இருக்கும். ஆக மனம் உடையவன் ஆகையினால தான் மனிதன். பற்ற மற்ற விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ அந்த மனம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இல்லை, மனிதனுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆகையினால தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின், தன்னுடைய மனமே அவன் அறியுமாறு அந்த குற்றத்தை அந்த துறவி செய்வான் என்று சொன்னால் வானுயர் தோற்றம் எவன் செய்யும்? அவனுடைய வெளிப்புற வேடமாக இருக்கின்ற அந்த மிகப்பெரிய மனிதன், மிகப்பெரிய துறவி என்று சொல்லக்கூடிய அவனுடைய தோற்றத்தாலே என்ன பயன் தந்துவிடும்ன்றாரு. எவன் செய்யும்னா என்ன பயனை தந்துவிடும்? ஒரு பயனையும் தராது. ஆக வெளி தோற்றத்தினாலே நீ துறவியாக இருப்பதாலே எந்த விதமான பயனுமில்லை. உன்னுடைய உள்ளமே உன்னை குத்தி காட்டுகிற அளவுக்கு நீ இருப்பாய் என்று சொன்னால் உன்னுடைய வெளித்தோற்றத்தாலே பயனில்லை என்பது இந்த குரட்பானுடைய கருத்து. அடுத்து மூன்றாவது குரட்பா, வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியந்தோல் போர்த்து மேய்ந்தற்று என்று ஒரு அருமையான இல்பொருள் உவமையை சொல்லுகிறார். அதாவது ஒரு பசு, இந்த பசுவுக்கு வயலிலே சென்று மேய வேண்டும் என்ற ஆசை. பச்சை பசேல் என்று எங்கு பார்த்தாலும் வயலிலே அங்கே நட்டு அது நிமிர்ந்து நிற்கின்ற அந்த நாற்றுக்கள். அதை பார்த்த உடனே இந்த பசுவுக்கு வாயிலே எச்சில் ஊறுகிறது. எச்சில் ஊறிய பசு என்ன செய்கிறது? போய் அந்த வயலிலே மேய ஆசைப்படுகிறது. ஆசைப்பட்ட உடனே இப்படியே போனால் காவலாளிகள் விரட்டி விடுவார்களே, அப்படி அப்படியானால் என்ன செய்வது? புலியினுடைய தோலை எடுத்து தன் உடம்பு முழுவதும் மறைத்து கொண்டு வயலுக்குள்ளே நிற்கிறது. இதை அந்த காவலாளி பார்க்கிறான். தொலைவில் இருந்து பார்க்கும் பொழுது அங்கே புலி வயலுக்குள் இருப்பதாக அவனுக்கு தெரியும். ஆகையினாலே அவனுக்கு ஒரு அச்சம், ஐயோ அங்கே நாம் அருகிலே செல்ல முடியாதே என்று. ஆனால் அங்கே இரு மறைந்திருப்பது எது? பசு. இந்த பசு என்ன செய்கிறது? அந்த வலி தனக்கு வலிமை இல்லாத காரணத்தாலே வலிமை உடைய அந்த பசுவின் தோலை போர்த்தி கொண்டு அங்கே நெல் வயலை மேய்ந்து கொண்டு இருக்கிறது. அதுபோல என்று இல்லாத ஒரு பொருளை உவமையாக்கி சொல்லுகிறார். அதுபோல இந்த புறத்தோற்றத்தினாலே அவன் என்னவாக இருக்கிறான்? துறவியாக இருக்கிறான். அதாவது உடம்பிலே காவிச்சட்டை, கழுத்திலே உத்தராட்ச கொட்டை, நெற்றியிலே திருநீற்று பட்டை, இப்படியெல்லாம் பல்விதமான புறக்கோலங்கள். இது மட்டுமல்ல, மொட்டை அடித்தல், தாடி வளர்த்தல், அடுத்து வந்து தலையிலே ஜடாமுடி வைத்துக் கொள்ளுதல், இப்படி பல்வேறு விதமான வடிவங்கள். ஆக ஒவ்வொரு துறவியும் அந்தந்த நிலைக்கு ஏற்ப தன்னுடைய வேடங்களை அமைத்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட வேடங்களை வைத்து கொண்டு நீ அந்த தவறான ஒழுக்கத்திலே ஈடுபடுகிறாய் என்று சொன்னால் எதை போன்றது? அதாவது மன வலிமை இல்லாத காரணத்தினாலே எப்படி பசு புலியின் தோலை போர்த்தி கொண்டு அங்கே வயலிலே மேய்கிறதோ அதுபோல நீ இந்த துறவி என்று சொல்லக்கூடிய கோலத்தை வைத்து கொண்டு நீ தீய ஒழுக்கத்திலே ஈடுபடுகிறாய். அப்படி ஈடுபடுவது என்பது தவறு. அது எது போன்றது? பசு புலியின் தோலை போர்த்தி கொண்டு மேய்வது போல என்று சொல்லி உவமையை சொல்லி அந்த துறவிக்கு அறிவுரையாக இங்கே வள்ளுவர் வலியுறுத்துகிறார். அடுத்து நான்காவது குறட்பா. தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. இது ஒரு உவமை. அதாவது பறவைகளை பிடிக்க ஒரு வேடுவன் விரும்புகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பறவைகளுக்கு முன்னாலே நின்று அந்த பறவைகளை அவனாலே பிடிக்க முடியாது. அப்போ என்ன செய்கிறான்? ஒரு புதருக்குள்ளே போய் அந்த வேடுவன் மறைந்து கொள்கிறான். மறைந்து கொண்டு என்ன செய்கிறான்? வலைகளை வீசுகிறான். வலைகளை வீசிய உடனே அந்த வலைகளுக்குள்ளே அந்த புறாக்களோ அல்லது பறவைகளோ அந்த வழக்கு வலைக்குள்ளே அகப்பட்டு விடுகின்றன. அதுபோல தவம் மறைந்து அல்லவை செய்தல், எப்படி அந்த வேடுவன் புதலு புதருக்குள்ளே மறைந்து கொள்கிறானோ அதுபோல தவவேடத்திலே ஒருவன் மறைந்து கொண்டு அல்லவை செய்தல், தீயவற்றை செய்வது என்பது வேட்டுவன் அந்த புதருக்குள்ளே மறைந்து பறவைகளை வலைவீசி பிடிப்பது போன்றது என்கிறார். உங்களுக்கு இங்கே பறவைகள் என்றால் அந்த பொருளும் உங்களுக்கு தெரியும். அடுத்து வேடுவன் என்றாலும் இங்கே புரியும் உங்களுக்கு. வேடுவன் என்பது தவ வேடத்தில் இருக்கின்ற துறவி. பறவைகள் என்பது பல்வேறு பெண்களோடு சகவாசம் வைத்துக் கொள்கின்ற அந்த துறவி என்பதை இங்கே வெளிப்படையாகவே நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து ஐந்தாவது குறட்பா. ஐந்தாவது குறட்பா, பற்று அற்றேம் என்பார் படிற்று ஒழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். பற்று அற்றேம், துறவியாக இருப்பவன் எனக்கு எவ்விதமான பற்றும் இல்லை, நான் முற்றத் துறந்தவன் என்று வெளியிலே சொல்லிக்கொண்டு திரிகிறானே அவனுடைய படிற்று ஒழுக்கம். படிற்று, படிறுனா வஞ்சனைன்னு அர்த்தம். வஞ்சனையான அந்த வாழ்க்கை நிலை, குற்றமுடைய வாழ்க்கை நிலை எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும்.
அவனுக்கு பின்தொடர்ந்து ஏதம்னா துன்பம்னு அர்த்தம். துன்பம் மேலும் மேலும் பெருகிக்கொண்டு அவனை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். ஆக நான் முழுமையும் துறந்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டு அவன் மறைவாக இருந்து பல்வேறு விதமான தீய செயல்களை செய்து கொண்டிருப்பான் என்று சொன்னால் அவனுக்கு வரிசை கட்டி கொண்டு துன்பங்கள் வந்து அவனை அடையும். ஆகையினாலே துறவியாக இருந்தால் உண்மையான துறவியாக இரு என்பதைத்தான் பற்று அற்றேம் என்பார். படிற்று ஒழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். ஏதம் என்றால் துன்பம் என்று பொருள். அடுத்து ஆறாவது குறட்பா, நெஞ்சில் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். வன்கணார்னா கொடியவர்னு அர்த்தம். வன்கண் என்றால் கொடுமை, வன்கணார் என்றால் கொடியவர்கள். நெஞ்சில் துறவார் உள்ளத்தாலே துறவு மனப்பான்மை இல்லாமல், துறந்தார் போல் வஞ்சித்து என்றால் முற்றத் துறந்த முனிவர்கள் போல வஞ்சனை மனம் கொண்டு, ஆக மனத்தாலே வஞ்சனை, ஆனால் வெளிப்பு தோற்றத்திலே முற்றத் துறந்தவர் போல நடித்து கொண்டு வாழ்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களைப் போல கொடியவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. ஆக நெஞ்சில் துறவார், உள்ளத்தாலே எவ்விதமான துறவும் கொள்ளாமல், துறந்தார் போல் வஞ்சித்து முற்றத் துறந்தவர் போல நடித்து கொண்டு வாழ்வார் வாழ்கின்ற அவர்களைப் போல வன்கணார் இல், கொடியவர்கள் இல்லை என்று சொல்லுகிறார். அடுத்து ஏழாவது குறட்பா, புறம் குன்றி கண்டு அனையரேனும் அகம் குன்றி மூக்கில் கரியார் உடைத்து. இங்கே நமக்கு எல்லாம் தெரிந்திருக்கின்ற ஒரு காட்டிலே இருக்கின்ற ஒரு தாவரத்தினுடைய விதையை சொல்லுகிறார். அதை குன்றிமணி என்று சொல்வது. இந்த குன்றிமணி என்பதை கிராமத்தில் குண்டுமணின்னு சொல்லுவாங்க. அது காடுகளில் நிறைய இருக்கும். அதை ஒரு காலத்தில் நகையை எடை போடுவதற்கு கூட பயன்படுத்தினார்கள். அதை குன்றுமுத்து என்றெல்லாம் கூட சொல்லுகின்ற பழக்கம் இன்றைக்கு கிராமத்தில் உண்டு. அதை எடுத்துக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா நுனியில் மட்டும் கருப்பாக இருக்கும், மிச்ச எல்லா பகுதியுமே அந்த துவராடை போல அது ஒரு செந்நிறத்திலே இருக்கும். அதனால தான் இங்கே என்ன சொல்கிறாரு, புறம் குன்றி கண்டு அணையரேனும், புறத்தோற்றத்தினாலே காவி வேட்டி உடுத்தி கொண்டு அந்த குன்றிமணியினுடைய செம்மை நிறம் இருப்பது போல அவர்கள் காட்சியளித்தாலும் அகம் உள்ளம் அகம் குன்றி மூக்கில் கரியர் உடைத்து, அந்த குன்றிமணியினுடைய மூக்கிலே எப்படி சிறு கருப்பு ஒட்டி கொண்டிருக்கிறதோ அதுபோல உள்ளத்தாலே அந்த இருள் வைத்திருப்பவர்கள் உண்டு என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல மெய்ப்பொருள் நாயனாருடைய ஒரு வரலாற்றை நாம் இங்கே சிந்திக்கலாம். அதாவது மெய்ப்பொருள் நாயனார் என்பவர் சிவ வேடத்தையே சிவனாக நினைத்து வழிபடக்கூடிய ஒருவர். அவரை முத்தநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசன் பலமுறை படையெடுத்து வந்து தோற்று போகிறான். அவருடைய அந்த அவர் அவருக்குரிய அந்த நிலைமையை புரிந்து கொண்டு, ஆக தவ வேடத்திலே வந்தால் அவனை வென்று விடலாம் என்று நினைத்து கொண்டு அவன் என்ன செய்கின்றான், துறவி போல வேடம் கொண்டு வருகின்றான். வந்து எல்லாரையும் விலக்கி விட்டு உள்ளே சென்று சிவபெருமானால் அருளப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு செய்தியை உனக்கு நான் சொல்ல இருக்கிறேன், இங்கு யாரும் இருக்க வேண்டாம், நீ மட்டும் நானும் தனியாக இருந்து உனக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்ன உடனே அந்த தவ வேடத்தை பார்த்து, அந்த முத்த முத்தநாதனுடைய தவ வேடத்தை பார்த்து மெய்ப்பொருள் நாயனார் ஏற்றுக்கொள்ள அதை உடனே புத்தகத்துக்குள்ளே இருந்த என்ன செய்கின்றான், கத்தியை எடுத்து அவரை கொலை செய்கின்றான். அப்பொழுது என்ன சொல்லுகிறார் சேக்கிழார் என்று சொன்னால், வரிசையாக பொய்த்தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன் என்று சொல்லிட்டு புத்தகம் அவிழ்ப்பான் போன்று அவன் என்ன செய்கின்றான், அதாவது மெய்யெல்லாம் நீரு பூசி வேணிகள் முடித்து கட்டி கையினில் படைகறந்த புத்தக கவுளி ஏந்தி மைபொதி விளக்கை என்ன மனத்தினுள் கருப்பு வந்து வைத்து பொய்த்தவ வேடம் கொண்டு புகுந்தனன் முத்தநாதன் என்று சொல்லி அவன் என்ன நினைத்து வந்தானோ அந்த காரியத்தை செய்து முடித்தான். ஆக மைபொதி விளக்கு என்ற உவமையை சொல்லுகிறார். அந்த மைபொதி விளக்கு என்ற உவமையும் புறம் குன்றி கண்ட அணையரேனும் என்று சொல்லக்கூடிய விளக்கமும் ஒற்றுமையாக இருப்பதை நாம் இங்கே காணலாம். ஆக வெளிப்பார்வைக்கு அவன் தவ வேடம் ப தரித்து முனிவனாக இருக்கின்றானே, அப்படி இருப்பதனாலே பயனில்லை, அவன் உள்ளத்திலே வஞ்சனை இருக்கிறது, அப்படிப்பட்டவர்கள் துறவி இல்லை என்று சொல்லுகிறார். அதற்கடுத்து எட்டாவது குரட்பா, மனத்தது மாசு ஆக மாண்டார் நீர் ஆடி மறைந்து ஒழுகும் மாந்தர் பலர் என்கிறார். மாண்டார் என்றால் சிறந்தவர் என்று பொருள். ஆக இப்பொழுது இருக்கின்ற பொருள் வேறு. இப்பொழுது மாண்டார்னா இறந்து போனவர் என்று கருதக்கூடிய நிலைமையிலே அந்த சொல்லாட்சி வழங்குகிறது. ஆக வள்ளுவர் காலத்திலே மாண்டார் என்றால் சிறந்தவர் என்று பொருள், மாட்சிமைப்பட்டவர் என்று பொருள். மாண்டார் நீராடி என்று சொன்னால் நீர் அப்படின்னா தன்மை என்று பொருள். ஆக மாட்சிமைப்பட்டு சிறந்து விளங்குகின்ற துறவியைப் போல அவன் வெளிப்படையாக காட்டிக்கொண்டு என்ன செய்கின்றான், மனத்தது மாசாக, உள்ளத்துக்குள்ளே மாசு என்று சொன்னால் குற்றம் தீமை வைத்துக்கொண்டு மாண்டார் நீராடி மாட்சிமைப்பட்ட நீர்மை உடையவர்களாக மாட்சிமைப்பட்ட தன்மை உடையவர்களாக மறைந்தொழுகு மாந்தர் பலர். ஆக வெளித்தோற்றத்திலே துறவியாகவும் உள்ளே துறவு நிலை இல்லாதவர்களாகவும் மறைந்து வாழ்கின்ற வாழ்க்கை உடையவர்கள் இந்த நாட்டிலே பலராக இருக்கிறார்கள் என்று அந்த காலத்திலேயே வள்ளுவர் சொல்லுகிறார். ஆக உண்மை துறவிகளை அவர் காலத்திலேயே அவரால் காண முடியவில்லை போலும். ஆகையினாலே இப்படி வாழ்கின்றவர்கள் பலராக இருக்கிறார்கள். ஆக மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். ஒன்பதாவது குறட்பா, அருமையான குறட்பா. கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். ஒருவன் நல்ல துறவியா இல்லை அவன் கெட்டவனா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது என்பதற்கு ஆளை பார்த்து மயங்காதே என்றார். ஆள் வந்து தோற்றம் பொலிவு இல்லாமல் கூட இருக்கலாம், தோற்றம் அசிங்கமாக கூட இருக்கலாம். சித்தர்களெல்லாம் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். சித்தர்களெல்லாம் தோற்றத்தாலே அப்படியெல்லாம் ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை, சாதாரணமாகத்தான் இருந்திருக்கிறாங்க. அதுதான் இங்கே உவமை ரொம்ப அழகாக சொல்கிறார் வள்ளுவர். அதாவது கணை, கணைன்னு அம்பு. அம்பு பார்த்தீங்கன்னா பளபள பளபளன்னு அழகாக நேராக இருக்கும். யாழ் என்றால் இங்கே வீணை என்று வைத்து கொள்ளுங்கள். அது வளைந்து வளைந்து இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா குடம் அது பெருசாக இருக்கும், இன்னொரு பக்கம் சின்னதாக இருக்கும். அப்புறம் நிறைய நரம்புகள் இருக்கும், பல்வேறு ஆணிகள் இருக்கும். அப்போ பார்ப்பதற்கு அந்த யாழ் என்று சொல்லக்கூடிய கருவி அவ்வளவு அழகாக இருக்காது. ஆனால் இந்த அம்பு இருக்க நேராக பள பள பளபளன்னு அழகாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்டவன் இருக்கிறான்னு சொல்கிறார். கணை கொடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் குழல். ஆக வளைந்திருந்தாலும் கூட வீணையினுடைய நாதம் காதுக்கு இனிமை பயக்கக்கூடியது, மனதை மயக்கக்கூடியது. அந்த வீணையை வைத்து கொண்டுதான் ராவணனே சாமகீதம் படித்து சிவபெருமானை மயக்கினான் என்ற ஒரு புராணக்கதை நமக்கு தெரியும். ஆகையினாலே அந்த யாழ் வளைந்திருப்பதனாலே அது அழகு இல்லை என்று நினைத்து விடாதீர்கள். அது இசை தந்து எல்லோருக்கும் இனிமை தருகிறது. ஆனால் அந்த அம்பு இருக்கிறதே பார்ப்பதற்கு நேராக இருந்தாலும் அது ஒருவன் உடம்பிலே பாய்ந்தால் அவனுடைய உயிரே போய்விடும். அதுபோல அழகான தோற்றத்திலே இருக்கிறான் அந்த துறவி என்பதற்காக அவனிடம் சென்று விடாதீர்கள், அவன் உயிரையே மாய்த்து விடுவான் என்பதை இங்கே எச்சரிக்கையாக வள்ளுவர் சொல்லுகிறார். ஆக தோற்றத்தை வைத்து ஒரு துறவியை எடை போட வேண்டாம், அவன் செயலை வைத்து எடை போடுங்கள். ஆகையினாலதான் கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன, ஆங்குங்கிறது ஓம உருபு. ஆக இந்த வீணையினுடைய வளைவு தோற்றத்தில் சிறப்பில்லை, இந்த கணையினுடைய சிறப்பு தோற்றத்தில் சிறப்பாக உண்டு என்று கருதி கொள்வது போல நீங்கள் துறவியினுடைய வெளித்தோற்றத்தை வைத்து மயங்கி விடாதீர்கள். அவர்களுடைய வினைபடு பாலால் கொளல், அவருடைய செயலை வைத்து நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அடுத்தது தான் ரொம்ப அற்புதமான குறள். அதாவது ஒருத்தன் நல்ல தாடி மீசை ஜடாமுடி இதோடு இருக்கிறான்னா அவனை பார்த்து மயங்கிறாதன்றார். உண்மையான துறவி என்பவன் இந்த இரண்டும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. மழித்தலும் நீட்டலும் வேண்டாம். உலகம் பழித்தது ஒழித்து விடின். இதை எப்படி மாற்றணும்? உலகம் பழித்தது ஒழித்து விடின், மழித்தலும் வேண்டாம் நீட்டலும் வேண்டாம் அப்படின்றார். ஆக உலகம் பழிக்க தகுந்த அந்த செயல்களை ஒருவன் நீக்கி கொண்டான் என்று சொன்னால் அந்த துறவி அவன் மொட்டையடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தாடி வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இயல்பான மனிதனாகவே இருக்கலாம். இருந்து கொண்டு அவன் வாழ்க்கை வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை தான் உண்மையான துறவற வாழ்க்கை. இப்படி மொட்டையடித்து கொட்டை கட்டி கொண்டு ஆக வெளித்தோற்றத்தினாலே உன்னை துறவி என்று நிரூபிக்க முற்படாதே. உண்மை துறவு என்பதற்கு இதெல்லாம் அவசியம் இல்லை என்று சொல்லி எவ்வளவு புரட்சிகரமான கருத்துக்களை எல்லாம் வள்ளுவர் சொல்லி இருக்கிறார் என்பதை நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்து நாம் இந்த குறட்பாக்களை படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக மீண்டும் குறட்பாக்களை மட்டும் வரிசையாக சொல்லுகிறேன். வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்களைந்தும் அகத்தே நகும் வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின் வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சுமிழ்த்தற்று பற்று அற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும் நெஞ்சில் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல் புறம் குன்றி கண்டு அனையரேனும் அகம் குன்றி மூக்கில் கரியார் உடைத்து. மூக்கில் என்றால் மூக்கை போலன்னு அர்த்தம். இல் என்பது இங்கே உவம உருபாக பயன்படுகிறது. மணத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். கணை குடிது யாழ் கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைபடுபாலால் கொளல். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். நன்றி.